கொங்கைகள் குலுங்க வளை. திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கொங்கைகள் கூலுங்க வளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சனல் வனங்கிளிகள் கொஞ்சியதெனும் கூறல்கள் கெந்து பாயும் வெங்கையல் மீரண்ட விழி அம்புலியடைந்த நூதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பினியுழன்ற பவ சிந்தனை நினைந்தூனது மின்சரண பைங்கழலோடு அண்ட ஆளாய் சங்கமுரசம் திமிலை துந்துமி ததும்ப வளை தந்தன தனந்த என வந்த சூரர் சங்கை கெட மண்டி தீகை எங்கிலும் அடிந்து வீழே தன்கடல் கொழுந்த நகை கொண்டவேலா. சங்கரனுகந்த பரிவின் குரு எனுஞ்சுருதி தங்களின் மகிழ்ந்துருகும் எங்கள் கோவே சந்திரமுகஞ்சேயல் கொள் சுந்தர குரம்பெண்ணோடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. வெங்கையல் மீரண்ட விழி அம்புலியடைந்த நூதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பினியுழன்ற பவசிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலோடு அண்ட ஆளாய் சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா திருச்சிற்றம்பலம்.